ஒரு பிடி மண்ணுடன் தாயகம் திரும்பிய விஜயலட்சுமியின் குடும்பத்தினர் இந்து முறைப்படி எளியான சடங்குகள் செய்து மன இறுக்கத்துடன் தாயகம் புறப்பட்டனர். தேசம் செய்திகள் குணாளன் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரிஸ் ஸ்ரீனிவாஸ். மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வில் புதையுண்டு காணாமல் போன விஜயலட்சுமி இனி கிடைக்க மாட்டார் என்ற நிலையில் விதி என்று ஏற்றுக்கொண்ட அவரது குடும்பத்தினர் நேற்று இரவு இந்தியா ஆந்திரா புறப்பட்டனர். இந்தியா திரும்புவதற்கு முன் விஜயலட்சுமியின் கணவர், மகன் மற்றும் உறவினர்கள் விஜயலட்சுமி விழுந்த இடத்தில் இந்து முறைப்படி இறுதி அஞ்சலி செலுத்தினர். அங்கு அவர்கள் இறுதி சடங்குகளை செய்தனர். சம்பவம் நடந்த இடத்தில் இருந்து விஜயலட்சுமியின் மகன் ஒரு பிடி மண்ணை எடுத்து பிளாஸ்டிக் பைகள் போட்டு இந்தியாவிற்கு எடுத்து சென்றனர். கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி காலை 8:20 மணி அளவில் ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நடைபாதைகள் திடீரென ஏற்பட்ட நில அமிழ்வில் 8 மீட்டர் ஆழமுள்ள பள்ளத்தில் பரிதாபமாக விழுந்த விஜயலட்சுமி 9 நாட்களாக தேடியும் கிடைக்கவில்லை. சாக்கடையில் விழுந்து அவர் மூச்சு திணறி இறந்திருக்கலாம் என தெரிய வருகிறது. எனினும் அவர் என்ன ஆனார் என்பது தெரியவில்லை. மோப்ப நாய்கள் மற்றும் பல்வேறு பிரிவுகள் உட்பட பல தேடல் முயற்சிகள் இருந்தும் தேடல் மற்றும் மீட்புக் குழுவால் விஜயலட்சுமியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை அமைச்சர் டாக்டர் சலேஹா முஸ்தபா 9 நாட்கள் நடந்த தேடும் முயற்சியை நிறுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக அறிவித்தார். இந்நிலையில் விஜயலட்சுமியின் குடும்பத்தினர் இந்தியா திரும்புவதற்கு முன்னர் அந்த இடத்தில் இறுதி மத சடங்குகளை செய்தனர். விஜயலட்சுமியின் கணவர், மகன் மற்றும் சகோதரி ஆகியோர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்து சடங்குகளை செய்தனர். அவர்கள் எண்ணெய் விளக்குகளை ஏற்றி மணியடித்தனர். அதன் பிறகு அவரது மகன் ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து ஒரு பிளாஸ்டிக் பைகள் வைத்தார். அதனை அவர்கள் இந்தியாவிற்கு எடுத்து சென்றனர். விஜயலட்சுமி குடும்பத்தினர் நேற்று செப்டம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு குடும்பத்துடன் இந்தியா புறப்பட்டு சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மருத்துவமனைகளுக்கு உதவி செய்து அர்த்தமுள்ள சுதந்திர தினத்தை கொண்டாடவும். தேசிய தினத்தை முன்னிட்டு சமூகத்திற்கு பெரும் பங்களிக்கும் மருத்துவமனையின் நிலையை மதிப்பிடுவதற்காக பத்துகாஜா மருத்துவமனைக்கு வருகை மேற்கொள்ளப்பட்டது. இந்த வருகையின் போது மருத்துவமனை பணியாளர்களும் நிர்வாக உறுப்பினர்களுடன் அன்பாக வரவேற்றனர் என்று மகிழ்ச்சிகரமாக கூறினார் பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் YP Sivakumar. இப்பயணத்தின் போது மருத்துவமனைக்கு 5 யூனிட் சக்கர நாற்காலிகள் வழங்கப்பட்டன. இந்த நன்கொடையானது நோயாளிகளுக்கு சேவையை வழங்குவதில் மருத்துவமனையின் திறனை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டதாகும். பத்துகாஜா மருத்துவமனை நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது. இப்பகுதியில் சமூக சுகாதார பராமரிப்பில் முக்கிய பங்காற்றுகிறது. இந்த மருத்துவமனையை ஆதரிப்பது சமூகத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மட்டுமல்ல, பாரம்பரியத்தை பாதுகாக்கவும் சேவைகளின் தொடர்ச்சியை உறுதிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ஆரோக்கியமான மற்றும் அதிக நெகிழ்ச்சியான சமூகத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் பல்வேறு தரப்பினரிடையே ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தையும் அவர் வலியுறுத்தினார். பத்துகாஜாவில் ஒரு தலைவராக தனது பகுதியில் வசிப்பவர்கள் தரமான மற்றும் நிலையான சுகாதார சேவைகளை தொடர்ந்து அணுகுவதை உறுதி செய்வதற்கு இந்த வருகையை அவர் மேற்கொண்டதாக நினைவுறுத்தினார். புக்கிட் ஜாலில் ரோட்டரி கிளப் தமிழ் பள்ளிகளில் பங்களிப்பு சிறப்பானது. நாட்டின் 67வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சுங்கை தமிழ் பள்ளியில் நடந்தேறிய சுதந்திர தின கொண்டாட்டத்தில் புக்கிட் ஜாலில் ரோட்டரி கிளப்பை சேர்ந்தவர்கள் அதன் தலைவர் குமாரி சரண்யாவின் தலைமையில் கலந்து சிறப்பித்தனர். முன்னதாக கோலாலம்பூரிலிருந்து சுமார் 7 கார்கள் தேசிய கொடி ஏந்தி சுங்கை தமிழ் பள்ளி வளாகத்தில் நுழைந்தனர். அவர்களை பள்ளியின் ஆசிரியர்களும் மாணவர்களும் உற்சாகமாக வரவேற்று வழங்கினர். பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பரிசுகளும் தேசிய கொடியையும் ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் வழங்கினர். வேறு எங்கும் இல்லாத நிலையில் நம் நாட்டில் தான் பல்லினமும் ஒற்றுமையும் புரிந்துணர்வாகவும் வாழ்வதாகவும் ஒவ்வொரு இனமும் அதன் மொழி, கலை, பண்பாடு, சமயம், பாரம்பரியம் என அத்தனை தனித்துவ தன்மைகளோடு நனிசிறந்த வாழ்வை வாழ்ந்து வருவதாக குறிப்பிட்டார். மேலும் தலைமுறைகள் கடந்தாலும் நம்மிடையே வலுவாய் ஆழ பதிந்திருக்கும் ஒற்றுமையையும் புரிந்துணர்வும் தான் உலகளாவிய நிலையில் இம்மண்ணின் பெருமையை நிலைநிறுத்தி வைத்திருப்பதாக கூறியதோடு பள்ளி மாணவர்களிடையே நாட்டுப்பற்றையும் சுதந்திர உணர்வையும் தொடர்ந்து உயிர் பெற செய்யும் நாட்டிலுள்ள தமிழ் பள்ளிகளையும் ஆசிரியர்களும் வெகுவாக பாராட்டுவதாக அவர் கூறினார். அதே வேளையில் சுற்றுச்சூழல் மீது நமது அன்பும் அக்கறையும் இருத்தல் வேண்டும் என நினைவுறுத்திய புக்கிட் ஜாலில் ரோட்டரி கிளப்பினர் பள்ளியின் மூலிகை பூங்காவில் செடிகளையும் நடவு செய்தனர். முன்னதாக சுங்கை தமிழ் பள்ளி மாணவர்கள் தேசிய கொடிகளை ஏந்தி தேச உணர்வு பாடல்களை பாடியவாறு சுங்கை நகரை வலம் வந்தனர். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் இவ்வூர்வலம் சுங்கை நகர் மக்களால் பெரிதும் ரசிக்கப்படுவது என்பது குறிப்பிடத்தக்கது. IPF என்றென்றும் தேசிய முன்னணிக்கு ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும். குடும்ப தின நிகழ்வு ஒற்றுமையை மேம்படுத்தும். IPF கட்சி கடந்த 32 ஆண்டுகளாக இந்நாட்டில் சிறந்த சேவையை மக்களுக்கு வழங்கி வருகிறது. அன்று முதல் இன்று வரை இக்கட்சி தேசிய முன்னணிக்கு வற்றாத ஆதரவு வழங்கி வருகிறது. இந்த ஆதரவு என்றென்றும் தொடர்ந்து வழங்கப்படும் என்பது உறுதியான ஒன்றாகும் என இங்குள்ள தம்பூன் தொகுதியின் IPF கட்சியின் குடும்ப தின விழாவில் கலந்து கொண்டபோது பேரா மாநில IPF கட்சியின் தலைவர் மாணிக்கம் கூறினார். தேசிய முன்னணி எத்தகைய பிரச்சனைகளை எதிர்நோக்கிய போதும் IPF கட்சி சளைக்காமல் இன்னமும் தேசிய முன்னணிக்கு தேர்தல் காலங்களிலும் இதர காலகட்டத்திலும் பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் இருந்து வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
இந்த சிறப்பான நிகழ்வு 13 ஆண்டுக்கு பிறகு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்பு வந்து நமது நான் தலைவர் இருக்கும்போது நம்ம சும்மா ஒரு மாநகரில் நடந்தோம். அதற்கு பிறகு இங்கே நடைபெற்றிருக்குது. இந்த நிகழ்வை சிறப்பாக, சிரமம் இருந்தாலும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற தம்பூன் தொகுதி IPF தலைவர் திரு ராஜேந்திரன் TJK அவர்களே.
அதற்கு முன்னதாக இந்த நிகழ்வு வெற்றிகரமாக நடைபெறுகிறது என்றால் இங்கு கூடியிருக்கின்ற இந்த கிளைபாஞ்சய வட்டார மக்களுக்கு தான் நம்ம வந்து முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
IPF கட்சியினர் குறிப்பாக தொகுதிகள் மற்றும் மாநில அளவில் மக்களுக்கு தங்களால் இயன்ற அளவு சேவைகளை செய்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் தம்பூன் IPF தொகுதி இந்த குடும்ப தின விழாவில் உரியடித்தல், வர்ணம் தீட்டும் போட்டி, கோலம் போடுதல், ஆப்பிள் பழம் சாப்பிடுதல் போன்ற விளையாட்டை ஏற்பாடு செய்தனர். இத்தகைய விளையாட்டு மற்றும் ஒன்று சேர்ந்து செயல்படும் நிகழ்வுகளின் வாயிலாக இந்திய பாரம்பரிய விளையாட்டுகளின் நினைவுகூரும் வகையில் அமைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வின் நிறைவு விழாவில் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கினர். செம்மூர் மெட்டல் நிறுவன தொழிலதிபர் எஸ் வாசு மற்றும் மலேசிய IPF கட்சியின் துணை பொருளாளரும் பினாங்கு மாநில தலைவருமான டாக்டர் குமரேசன் அவருடன் இந்நிகழ்வினை சிறப்பான ஏற்பாடு செய்த தம்பூன் தொகுதி IPF தலைவர் ராஜேந்திரன் மற்றும் மகேந்திரன் ஆகியோர் சிறப்பான ஏற்பாடு செய்தமைக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube மற்றும் டிக்டாக் அலைவரிசையை பின்தொடருங்கள். நன்றி.